இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ இதுல யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத நினைக்கிறீங்க?
நம்ம ஒன்று இந்த சீமான் சார் இருக்காரு பாருங்க, நான் தமிழன் சொல்லி பேர் வச்சிருக்காரு. நான் தமிழன்டா, ரொம்ப அருமையான ஒரு மனிதர் அவர். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்னோட கணிப்பில் அவரோட ராசி எனக்கு தெரியும், அவரோட சில ஜாதகம் நமக்கு தெரியனால
ஆஹ் நீங்க வந்து நாக்குல எல்லாம் கற்பூரம் ஏத்தி மக்களை அச்சுறுத்துறதுக்காக நீங்க எப்படி வந்துட்டு பண்றீங்க?
நான் மனிதனாக அப்போ இருக்க மாட்டேன், அந்த தாயாக பாவிச்சிடுவேன். இப்போ நான் ஆணாக இருக்கேன்னா அந்த நேரத்தில் அம்பாள் வரும்போது ஒரு பெண்ணாயிடுவேன். இந்த இந்த மை இந்த மையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புருவத்தில் அல்லது நெத்தியில் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நான் சொல்கிற மந்திரங்கள் இருக்குது. அதுக்கு உயிர் இல்லாத பொருள் உயிர் கொடுக்கணும். நீங்கள்
ஓகே, நம்ம சும்மா தொட்டா ஒன்றும் ஆகாது, நம்ம அந்த மந்திரங்கள் அதெல்லாம் சொன்னாதான் பழிக்கும்.
மந்திரங்கள் இது நம்பிக்கிறதும் வாங்குங்க, இல்லைன்னா வேண்டாம். நீங்கள் வச்ச ஒரு பதினோரு நாள்லேயே உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரபஞ்ச சக்தி ஏறுற மாதிரி இருக்கும். பதினோரு நாளில் உங்கள் உடம்புல விஷயம் தெரியும். இல்லைன்னா இந்த மையை நீங்கள் ரிட்டர்ன் கொடுத்துங்க, பணத்தை ரிட்டர்ன் கொடுத்துருவேன். எவிடன்ஸாகவே நான் சொல்கிறேன். உங்களோட சேனல் மூலிமா மக்கள் வந்தாங்கன்னா உங்கள் கையில் எவிடன்ஸாக நான் காமிப்பேன்.
கெட்ட விஷயத்துக்கு வந்துட்டு maandhreegam மை வைக்கணும் அப்படின்னு சொல்லி வராங்கல்ல, சரியா?
இப்போ கெட்ட விஷயத்துக்கு வருவாங்க மேடம், நான் வரலன்னு சொல்ல நிறைய பேர் வராங்க. இந்த பொண்ணை வசியம் பண்ணணும், அந்த பொண்ணு கூட நான் வாழணும் அப்படின்வாங்க. அப்புறம் ஒருத்தனை அழுக்கணும்னு கேட்பான், ஒருத்தனை கை கால் வழங்காம பண்ணணும்னு கேட்பான், வாய் கூசாமல் நிறைய பேர்.
இப்போ நீங்க அருள்வாக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொன்னீங்களே, எனக்கு ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால?
இப்போ அருள்வாக்கு என்றது வந்து இந்த இடத்துல ரொம்ப புனிதமானதும்மா. அதனால அருள்வாக்கு எல்லா நாளும் சொல்ல மாட்டோம். அதுக்குன்னு நீங்கள் ஒரு நாளுக்கு வாங்க, உங்களோட ஏட்டே அம்மா எடுத்து படித்து சொல்லுவா.
இப்போ இன்னைக்கு பார்க்க முடியாது அப்படிங்கிறீங்களா?
இன்னைக்கு பார்க்க முடியாது மேடம்.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஹரிணி திருமுருகன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா சென்னை சிவசக்தி அங்காள பரமேஸ்வரி அருள்வாக்கு பீடத்துல தான் இருக்கோம். ஆஹ் ஸ்ரீ சக்தி சாமி அவர்கள்கிட்ட மை maandhreegam இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சார் வணக்கம்,
சிவசக்தி நமகர் வணக்கம்மா, சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா அம்பாள் பொழுது? நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கேன். உங்களை தேடி நிறைய பேர் வந்துட்டு அருள்வாக்கு கேட்டு வராங்க. மை maandhreegam இந்த மாதிரி ஆஹ் பிரச்சனைகள் பல நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தேடி நிறைய பேர் வருவாங்க. ஸோ my maandhreegam இதுல நிறைய இருக்கும். மை வைக்கிறது அப்படின்னா நல்லதுக்குன்னு ஒரு சிலர் வந்து கேட்டு வருவாங்க, கெட்டதுக்கும் ஒரு சிலர் கேட்டு வருவாங்க.
விஷயங்கள் இருக்கும், கெட்டதுலேயும் இருக்கும் இல்லையா?
ஸோ இதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
இப்போ வசிய மயிலே நம்ம கையில் நம்ம சிவசக்தி பீடத்தில் கிடைக்கிற வசியமை வந்து நல்ல விஷயங்களாக தான் கிடைக்கும். அதை வந்து கெட்ட விஷயமாகவும் பயன்படுத்துகிறவங்க இருக்காங்க. இப்போ நல்ல விஷயத்தில் உங்களுக்கு எந்த மாதிரி வசியமை தேவைப்படுது? இப்போ இந்த கலியுகத்தை திருமண வசியமைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ இந்த திருமண வசியமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு வகையான மூலிகை எடுத்து அதை செய்கிறது. அந்த மூலிகை அந்த வசியமை காமிக்கலாமா?
ஆ காட்டுங்க.
வசியமைக்கு இதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண வசியமை. பார்த்துங்க, தொடரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொடரலாம், ஒன்றும் பய பயப்படலாம் தேவையில்லை.
இல்ல இல்ல நான் நான் சொல்ல.
இதை க இது பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா திருமண வசியமை மேடம். இது இது
ஓகே, இது இந்த இந்த மைலாம் நீங்க எதுல இருந்து செஞ்சு எடுத்துட்டு வரீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வசியத்துக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அந்த காலத்து சித்தர்கள் எல்லாமே சித்தர்கள் போகர், எங்கள் அப்பா போகரோட வழியில் இது செய்யப்பட்டது. அந்த காலத்து சித்தர்கள் அந்த மூலிகையை எழுதி வச்சுட்டு போனது தான் எங்கள் குருமார்கள் சொல்லி கொடுத்து அதை அந்த மூலிகை காப்பு கட்டி சில உயிர் கொடுத்து அந்த எடுத்துகிட்டு வந்து நம்ம அமாவாசை பௌர்ணமி சில நாட்களில் வந்து அரைக்கிறது. அது இந்த திருமண வசியமைக்கு அந்த காலத்தில் வந்து சில மூலிகைகள்லாம் வந்து அந்த குருநாதர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அதை வந்து சில திரவியங்கள் போட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணி அதை அரைக்கும் போது இந்த இந்த மை இந்த மையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம புருவத்தில் அல்லது நெத்தியில் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நான் சொல்கிற மந்திரங்கள் இருக்குது. அதுக்கு உயிர் இல்லாத பொருள் உயிர் கொடுக்கணும் நீங்கள், அதுக்கு மந்திரங்கள் கொடுத்து நாற்பத்தெட்டு நாள் அது கம்பல்சரி நீங்கள் வச்சுட்டே வரணும்.
ஓகே, நம்ம சும்மா தொட்டா ஒண்ணும் ஆகாது, நம்ம அந்த மந்திரங்கள் அதெல்லாம் சொன்னாதான் பலிக்கும்.
மந்திரங்கள் இது வந்து பாருங்க மேடம், இது இது வந்து உடல், இந்த உயிர் ஆத்மா இருந்தால் தானே அந்த உடலும் இந்த உயிரும் வேலையாகும். அதனால இந்த உடலை கொடுக்கும்போது கூட ஒரு ஆத்மாவும் கொடுப்போம், அதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை தினந்தோறும் குளிச்சுட்டு சாயந்தரமும் நீங்கள் மை இது இந்த எங்கே இட்டுக்கினாலும் பரவாயில்ல, குருவத்தில் இட்டாலும் பரவாயில்ல, நெத்தியில் இட்டாலும் பரவாயில்ல, அந்த மந்திரத்தை நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் தினந்தோறும் திருமணத்துக்காக சொல்கிறேன். அது ஆணும் பெண்ணும் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பல கோவிலுக்கு போயிருக்கலாம், பல பரிகாரங்கள் செய்திருக்கலாம், பல ஜாதகக்காரர்கள் போயிருக்கலாம், நாகதோஷம் அந்த தோஷம் எந்த தோஷம்னு சொல்லி கண்டதையும் சொல்லுவான். ஆனால் கல்யாணம் நட பாடாக இருக்காது. இந்த மையை நீங்கள் வந்து வாங்கி நம்பிக்கிறதும் வாங்குங்க, இல்லைன்னா வேண்டாம். இந்த மையை நீங்கள் பயன்படுத்தும் போது நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெண் வரத்தை பார்க்கும்போது நிச்சயமாக நல்ல வரம் உங்களுக்கு அமையும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. நீங்கள் நினைப்பீங்க இந்த கருப்பு கலர் இந்த மையை வச்சா கல்யாணம் ஆகிடுதுன்னு சொல்கிறீங்க, ஒரு வாழ்க்கை பிரச்சனை கல்யாணம் இந்த இதில் முடிஞ்சிருன்றீங்க. இது எப்படி அப்படின்னா இந்த மையில் வந்து பார்த்தீங்கன்னா கணபதி இறங்குவோம். ஏன்னா கணபதி தான் அந்த கிரகணத்துக்கெல்லாம் அதிபதி. அப்போ அந்த கணபதி அருளால் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது இந்த கருமாவோ இல்லை முன்னோர்கள் சாபமோ இல்லை ஏதாவது இந்த கிரகணங்கள் கோளாறு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நாற்பத்தி நாள் நீங்கள் பண் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நான் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் நீங்கள் பண்ண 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 உங்களுக்குள்ள ஒரு விஷயம் ஏற்பட்டுரும். நீங்கள் வச்ச ஒரு பதினோரு நாள்லேயே உங்கள் உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரபஞ்ச சக்தி ஏறுற மாதிரி இருக்கும். இதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா பக்த கோடிகளுக்கு நான் சிவசக்தி பக்தர் கோடிகளுக்கு நான் கொடுக்கும்போது இதை சொல்லி தான் நான் கொடுப்பேன். பதினோரு நாளில் உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும், பதினோரு நாளில் உங்கள் உடம்புல விஷயம் தெரியும். இல்லைன்னா இந்த மையை நீங்கள் ரிட்டர்ன் கொடுத்துங்க, பணத்தை ரிட்டர்ன் கொடுத்துருவேன். இந்த இந்த மை வந்து நாற்பத்தி நாள் நம்ம வச்சுட்டேனே, அதுக்கப்புறம் நீங்கள் திருமணம் பார்த்தாலே போதும் மேடம். நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் சொல்கிறேன், திருமணம் ஆகும். எவிடன்ஸாகவே நான் சொல்கிறேன். உங்களோட சேனல் மூலிமா மக்கள் வந்தாங்கன்னா உங்கள் சே உங்கள் கையில் எவிடன்ஸாக நான் காமிப்பேன்.
ஓகே, இப்போ இந்த மை நீங்க வந்துட்டு தயாரிக்கும் போது என்னென்ன மாதிரியான மூலிகைகள்லாம் போட்டு தயாரிப்பீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேடம், இந்த மூலிகை பேர் சொல்லக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்கு ஒரு பதினோரு வகையான மூலிகை நம்ம செய்கிறது. அதில் அந்த பதினோரு வகையான மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா வசியம் சம்மந்தப்பட்ட மூலிகை தான். அந்த காலத்தில் அதான் சொல்கிறேனே, சித்தர்கள் வழியில் சித்தர்கள் ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை வந்து நம்மளாண்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை வந்து மூடி மறைச்சாச்சு. இருந்தாலும் நம்ம குருநாதர் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எடுத்து சில விஷயங்கள்லாம் பத்திரம் பண்ணி பண்ணியிருக்கனால அந்த மூலிகையோட தன்மையே அதுதான். அதை ஒவ்வொரு வேரோட தன்மையே அதுதான். இப்போ சாதாரண குப்பைமணி வேர் இருக்குது, நாய் உருவி இருக்குது, சென்னாய் உருவி இருக்குது. அதோட அதை எடுத்து நம்ம காப்பு கட்டி சும்மா கையில் வச்சிருந்தாலே ஒரு ஒரு வெற்றி ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு மகிமை இருக்குது. அதே மாதிரி இந்த மையை நீங்கள் பயன்படுத்தும் போது எப்பாற்பட்ட திருமணம் தடையாக இருந்தாலும் சரி, அதான் எப்பாற்பட்ட திருமணம் தடையாக இருந்தாலும் சரி, நல்லபடியாக வேலை செய்யும் மேடம். நம்ம சொ நம்ம நேராக வந்து நம்ம சொல்கிறத இவங்க நல்லா இது பண்ணி அதை பண்ணாங்கன்னா அவங்களோட கஷ்டங்கள் தீரும். நம்ம கையில் ஒன்றுமே இல்லை. அம்பாளோட சக்தியால், அம்பாளோட கருணையால் தான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. நம்மளை நம்பி வர மக்களை காத்துட்ருக்கோம் மேடம்.
ஓகே, இப்போ இது வந்து நல்ல விஷயத்துக்கு அப்படின்னு சொல்றீங்க, ஒரு திருமணம் ஆகும் அப்படின்றீங்க. ஒரு கெட்ட கெட்டது ஒரு கெட்ட விஷயத்துக்கு வந்துட்டு ம maandhreegam மை வைக்கணும் அப்படின்னு சொல்லி வராங்கல்ல, ஸோ அது என்னென்ன மாதிரியான?
இப்போ கெட்ட விஷயத்துக்கு வருவாங்க மேடம். நான் வரலன்னு சொல்ல நிறைய பேர் வராங்க. இந்த பொண்ணை வசியம் பண்ணணும், எதிர் வீட்டில் நான் ஒரு பொண்ணை பார்த்துட்ருக்கேன், அந்த பொண்ணு சிரிக்குது என்னை பார்த்தேன்னு, என்னை பார்த்தேனே கை காமிக்குது அப்படின்றாங்க. அந்த பொண்ணை நான் வசியம் பண்ணணும், அந்த பொண்ணு கூட நான் வாழணும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி கேவலமான விஷயத்துக்கு இந்த பீடத்தில் கிடையாது மேடம். அந்த மாதிரி விஷயத்துக்கு, அந்த கெட்ட விஷயத்துக்கு கிடையாது. ஏன்னா ஒரு பெண்ணை நீ வசியம் பண்ணி நீ அந்த, ஏன்னா நீ தவறாக தான் நீ கேட்குற, எனக்கு புரியுது. அந்த பெண்ணு தவறான விஷயத்துக்கு நம்ம இதில் கிடையாது. நல்ல விஷயமா இருந்ததுன்னா அம்பாள் அருளால், சித்தர் அருளால், காளியம்மன் அருளால் முடிச்சு கொடுப்பேன். அது எவ்வளோ பெரிய விஷயம் இருந்தாலும் சரி, எவிடன்ஸாக சாட்சா உங்க கையில் காமிப்பேன்.
சரி, அப்போ ஒரு லவர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க, உண்மையாவே லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கணும், சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க. ஆஹ் ஆனா அவங்க வீட்டுல வந்துட்டு ஏத்துக்க மாட்டேன், நீங்க நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து வந்து கேட்டா நீங்க அப்போ என்ன பண்ணுவீங்க?
இப்போ நீங்கள் வந்து காதல் கேட்குறீங்க. காதல் எவ்வளோ பெரிய ஒரு புனிதமான விஷயம்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி அதை எப்படி இளைஞர்களும் சரி பெண்களும் சரி அந்த காதலில் எப்படி போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நிறைய பெண்கள் வந்து காதலில் ஏமாறுறாங்க, நிறைய ஆண்கள் ஏமாறுறாங்க. இப்போ நிறைய நம்ம கையில் வந்து இப்போ பத் நம்ம பக் பத்த கோடிகள் வராங்கன்னா நான் பத்த கோடிகள்னு சொல்லுவேன். நிறையா ஆன்மீகவாதிகளும் சரி நிறைய பேர் என்னோட கிளைண்ட்டுன்னுவாங்க, என்னோட கஸ்டமர்ன்னுவாங்க. நான் அதை சொல்ல மாட்டேன். என்னோட சொந்தங்கள், என்னோட அன்பான சிவசக்தி உறு உறுப்பினர்கள் அப்படி தான் நான் சொல்லுவேன். இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு பத்த கோடி ஒரு போன வாரம் ஃபோன் பண்ணியிருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பெண், அவரோட பெண் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட குழந்தை ஒரு தவறான வழியில் ஒரு பையனாண்ட இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, அந்த தவறான அந்த பையன் எனக்கு வேண்டாம். அவன் அந்த பையன் வந்து ஒரு வேலையிலையும் இல்லை, ஊர் சுற்றிட்டு ஒரு மாதிரி மண்டையெல்லாம் ஒரு மாதிரி சொல்லுவாங்க பாருங்க இந்த இதுவா, அந்த மாதிரிலாம் இருந்தனால எனக்கு பிரித்து கொடுங்க, என்னோட பொண்ணு என் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டுது, என் வீட்டுக்கு வர மாட்டுது, ஊரே வந்து என்னை வந்து இதுவாக பேசுது, சொந்தக்காரங்களாம் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதே மாதிரி சில பேர் மதம் பார்ப்பாங்க, ஓப்பனாக சொல்லப்போனால் சில பேர் சாதியும் பார்ப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த இது இருக்குது, அதனால் அதையும் பார்க்குறதுனால சில பேர் எல்லாம் இருக்குல்ல மேடம். அதனால் ஒரு தவறான காதலாக இருந்ததுன்னா நம்ம பிரித்து கொடுக்கலாம். நல்ல விஷயமா இருந்ததுன்னா நாங்கள் அதை செய்ய மாட்டோம்.
இல்ல இப்போ தவறான காதல் அப்படிங்கிறது அவங்க பேரண்ட்ஸ் சைட்ல தான் தெரியுது. அப்ப அந்த பொண்ணும் அந்த பையனும் வந்து கேட்கல, அவங்க தப்பா இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க சைட்ல இருந்து கேட்டா தானே தவறுன்னு சொல்ல முடியும் நம்மளால.
இப்போ ஒரு ஒரு பக்த கோடிங்கள் வராங்கன்னா, இப்போ ஒரு காதல், இப்போ ரெண்டு பேரும் லவ் ஒரு காதல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோ அனுப்பிச்சு வைப்பாங்க. ரெண்டு பேரோட ஜாதகம் எப்படி இருக்குது, ரெண்டு பேர் இப்போ இந்த பிறவியில் நீங்கள் இதுதான் இப்படி தான் இந்த மீடியா தான் இருக்குன்னு கடவுள் ஒருத்தன் எழுதி வச்சிருப்பாங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இந்த பிரபஞ்சம் இந்த இது நீ இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வந்து மீடியாவில் இருக்கணும் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி இந்த காதல் காதல் லவ் பண்ணி இவங்க வந்து கல்யாணம் செய்யணும் அந்த கடவுள் எழுதி வச்சிருந்தானா, இல்லை இந்த பிரபஞ்சமே இயற்கை இந்த இயற்கை பிரபஞ்சமே எழுதி வச்சிருந்தானா அது யாராலையும் பிரிக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு அந்த பொருந்து இருந்ததுன்னா ஓகே, அவங்களுக்கு இல்லை இவங்களுக்கு வந்து ரெண்டு பேரும் வந்து அப்படி வாழ்ந்தாலுமே வாழ மாட்டாங்கன்னா பிரித்து கொடுத்துருவோம் மேடம். காதல் அந்த காதல் தகாத காதல், தகாத உறவு, பையன் வந்து சரியில்லை, பொண்ணு சரியில்லை, இப்படி அப்படி நிறைய குறைகள் கண்டுபிடிப்பாங்க. குறைய இருக்கிற விஷயத்துல நம்ம பிரித்து கொடுத்துடலாம். நல்ல விஷயமா இருந்தால் நான் எங்களுக்கே தெரிஞ்சிடும். அம்மா அங்காள பரமேஸ்வரிகள் கேட்கப்போம் கேட்போம், உட்காந்து இவங்க ஃபோட்டோ வச்சு நம்ம சில விஷயங்கள் பண்ணும்போது சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தெய்வத்தோட உபாசனம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் மந்திரம் ஏற்றிட்டு இருக்கோம் நைட்டானா. அப்போ அவ்வளோ ஒரு பிரபஞ்ச sakthi நம்ம மேலே ஏறும்போது ஒரு மனிதனோட விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ காதல் வந்து புனிதமானது. ஆனால் இப்போதைக்கு அந்த புனிதமானது நம்ம சொல்ல முடியாது. நல்ல விஷயமா இருந்தால்
இந்த காலத்துல அது புனிதமானதுன்னு சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறீங்களா?
நான் சொல்ல மாட்டேன் மேடம். நீங்களே உங்களுக்கே தெரியாத விஷயம் கிடையாது, நீங்கள் வந்து சொல்கிறீங்க நீங்கள். ஏன்னா அந்த புனிதமான விஷயத்தை இன்றைக்கி எப்படி தவறான கொண்டு போகிறாங்க உங்களுக்கு தெரியும். எவ்வளோ பெண்கள் அழியிறாங்க, எவ்வளோ ஆண்கள் சொன்னாலே எனக்கே வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ இதுவாக வராங்க நம்மள. ஆனால் வந்து அந்த அதிகமாக அந்த காதல் விஷயம் எடுக்கிறதில்ல மேடம். நான் நல்ல விஷயங்களை எடுக்கிறேன், அவ்வளோதான்.
ஓகே, இது வரைக்கும் எத்தனை பேருக்கு வந்துட்டு பில்லி சூனியம் அந்த மை மாந்திரிகம்லாம் எத்தனை பேருக்கு வச்சிருப்பீங்க?
இப்போ நிறைய பேருக்கு இருக்குது மேடம். நான் வந்து பே பேருக்கு நான் சொல்லலை, ஓ இவர் இவ்வளோ பேர் பண்ணியிருக்காரு அதெல்லாம் சொல்லலை, இருக்கிற உண்மையை சொல்கிறேன். நிறைய பேருக்கு நான் பண்ணியிருக்கேன். நம்மளோட சிவசக்தி புக் எடுத்து பார்த்தாலே பார்க்க நிறைய பேர் அருள் வாக்கு கேட்க வந்திருக்காங்க. அண்ணியாண்ட அம்பாளோட அருள் வாக்கு கேட்க வந்திருக்காங்க. அப்புறம் மாந்திரிக விஷயம் வந்திருக்காங்க. நிறைய பேர் பர்சனலாக விஷயங்கள் வந்திருக்காங்க. கீழ் மக்கள்லேருந்து பெரிய பெரிய கோடீஸ்வரங்க கூட அந்த ஏரியாவுக்கு வந்திருக்காங்க, நம்மளோட பீடத்துக்கு வந்திருக்காங்க.
ஓகே, இப்போ நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க, அவங்களுக்கு எல்லாம் சரியாகுமா?
எல்லாருக்குமே சரியா மேடம். இப்போ முதல்ல வந்து இந்த இடத்துக்கு வரணும்னா முதல்ல நம்பிக்கை வேணும். முதல்ல ஏதோ சொல்கிறாரு, இவர் சொல்கிறது ஏதோ ஒரு உண்மையாக இருக்குது, ஏதோ ஒரு இருக்கிற விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் நம்பிக்கையோடு வந்தீங்கன்னா நல்லபடியாக எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும், கழுத்து நெரிக்கிற பிரச்சனை இருந்தாலுமே அம்பாளோட கருணையால், அம்பாளோட சக்தியால் நம்ம அவங்களுக்கு என்ன சொல்யூஷன், எந்த மூலிகை கொடுக்கலாம், என் மாந்திரிகத்தில் என்ன பரிகாரங்கள், எந்த யாகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாம். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, யாராலும் சரி, நம்பிக்கை தாங்க மெயின்.
நம்பினாதான் அதை பண்ண முடியும், இல்லைனாலுமே அது வேஸ்ட் அப்படின்றீங்களா?
என்னால் முடிஞ்சால் நான் வந்து பண்ணி கொடுப்பேன், என்னால் முடியலன்னா அம்பாளை நீங்கள் கும்பிடுங்க, சாமியை கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிடுவேன்.
இப்போ நீங்க அருள்வாக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொன்னீங்களே, எனக்கு ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால?
இப்போ அருள்வாக்கு என்றது வந்து இந்த இடத்துல ரொம்ப புனிதமானதும்மா. அருள்வாக்கு வந்து எல்லா நேரத்துலையும் நாங்கள் சொல்லிட மாட்டோம். அமாவாசை பௌர்ணமி அருள்வாக்குன்னு ஒரு sakthi பீடம் இங்கே, அருள்வாக்குக்கு இங்கே பிரதானம். அதனால அருள்வாக்கு எல்லா நாளும் சொல்ல மாட்டோம். அதுக்குன்னு நீங்கள் ஒரு நாளுக்கு வாங்க, உங்களோட ஏட்டே அம்மா எடுத்து படித்து சொல்லுவா.
இப்போ இன்னைக்கு பார்க்க முடியாது அப்படிங்கிறீங்களா?
இன்னைக்கு பார்க்க முடியாது மேடம். அருள்வாக்குன்றது விளையாட்டான விஷயம் கிடையாது. அது
ஆஹ் நீங்க வந்து நாக்குல எல்லாம் கற்பூரம் ஏத்திக்கிட்டு இது பண்றீங்க. அருள்வாக்கு வந்துட்டு சாமி நம்ம மேல வரும்போது நம்ம இப்படி நாக்குல கற்பூரம் படுத்தி ஏத்துனா நம்மளுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல மக்களை அச்சுறுத்துறதுக்காக நீங்க இப்படி வந்துட்டு பண்றீங்களா?
அது கிடையாதும்மா. இப்போ வந்து அம்பாளோட அந்த எனர்ஜின்னு வாங்க, நாங்கள் பண்ணுற அந்த உபாசனை அம்பாள் மேலே மிகுந்த ஒரு நம்பிக்கை, மிகுந்த ஒரு ஏதோ ஒரு sakthi இருக்குது, நம்மளுக்கு மனிதனுக்கு மேலே ஒரு sakthi இருக்குன்னு நம்ம நம்பி அம்பாளை உடலில் இறக்குறது தான். அது ஒரு வகையான ஒரு பவர், அதுக்கு ஒரு வகையான ஒளி. ஏன்னா ஏகப்பட்ட சக்கரங்கள் இருக்குது, அதில் ஒவ்வொரு சக்கரமும் ஒவ்வொரு sakthi உள்ளது. அந்த மாதிரி நம்ம அம்பாளை உள்ளே அடக்கும் போது, நம்மளோட அம்பாளோட அந்த பவரை எடுக்கும் உள்ளே உள்வாங்கும் போது அம்பாள் கேட்குறது அந்த நாக்கில் கற்பூரம். இந்த நாக்கில் கற்பூரம் வந்து எதுக்கு இந்த சிவசக்தி பீடத்தில் வைக்கிறாங்கன்னா, அந்த நடு அந்த கற்பூரம் வந்து நாக்கில் இருக்கும்போது அப்படியே ஓங்கி எரியும். நீங்கள் அந்த சில காணொலி உங்களுக்கு காமிச்சிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை அதை அந்த கற்பூரம் வைக்கும்போது நல்லா ஓங்கி எரியும். ரொம்ப நேரம் அம்பாள் வைப்பாங்க. அப்போ என்னோட அந்த இது இருக்காது, நான் மனிதனாக அப்போ இருக்க மாட்டேன், அந்த தாயாக பாவிச்சிடுவேன். இப்போ நான் ஆணாக இருக்கேன்னா அந்த நேரத்தில் அம்பாள் வரும்போது ஒரு பெண்ணாகிடுவேன், என்னோட குரல் மாறிடும். நீங்கள் அதை கூட வீடியோ பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, அந்த ஒரு இது காணொலி உங்களுக்கு காமிக்கிறேன். என்னோட குரல் மாறிடும், எல்லாமே என்னோட சைகை மாறிடும். அந்த நாக்கில் அந்த கற்பூரம் வைக்கும்போது எப்படி அந்த கற்பூரம் அந்த ஜோதி எரியுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வர மக்களோட வாழ்க்கையும் வந்து நல்ல ஒரு சுபிட்சமாக இருக்கும். அதுதான் அந்த நாக்கில் கற்பூரம் வைக்கிறது. எங்கள் தாத்தா அந்த இது இருந்தாலும் அதே மாதிரி வச்சு வச்சு பண்ணிட்டு இருக்கோம்மா.
ஓகே, இப்போ நீங்க தாத்தா பண்ணாரு அப்படின்னு சொல்றீங்க. ஸோ எத்தனை வருஷமா இந்த aanmeegam த்துல இருக்கீங்க?
இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு வயசுலேயே எனக்கு ஆன்மீக பற்றிமா சிறு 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 வயதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோவிலுக்கு போகிறது, எல்லாருமே என்னோடய நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட போயிடுவாங்க, நிறைய விஷயங்களுக்கு போயிடுவாங்க. நான் அதிகமாக வந்து கோவிலுக்கு போகிறது, இந்த கோவிலை தொண்டு செய்கிறதுன்னு சாமியை பார்த்து வந்து ஏதாவது பாடுறது, ஏதாவது சாமிக்கிட்ட பேசுகிறது, சாமிக்கு ஏதாவது உதவி செய்யணும், சின்ன வயசுலேயே இருந்து எனக்கு அந்த ஆன்மீக பற்று வந்துடுது. அப்படியே வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஒரு பத்து வயதுக்கு மேலே தான் aanmeegam னா என்ன அதில் சில விஷயங்கள்லாம் தெரியுது. அப்புறம் நம்ம தாத்தாலாம் என்ன வழியில் வந்தார் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் தெரியுது. அப்போ தான் வந்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டு வயது இருக்கும்போது தான் எங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து நாங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கிறதுல நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். நண்பர்கள்லாம் சேர்ந்து நாங்கள் இங்கே ஒரு நம்ம வீ நம்மளோட ஏரியாவில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல நாங்கள் வந்து ஒரு இந்த இந்த விஷயம் நடந்தது ஒரு நாலரை நாலரை வருஷத்துக்கு முன்னாடி இந்த விஷயம் நடந்தது. நாங்கள் ச நண்பர்களாக சேர்ந்து குளத்துல குளிச்சுட்டு இருக்கும்போது என்னோடய நண்பரோட பேர் வந்து முகமது ரசாக் அவர் பேர். அவரோட அவர் வந்து அவரோட காலில் பட்டிருக்கு இந்த அம்பாள் தான். இந்த சிலை பட்டிருக்கு. நாங்கள் கல், இந்த கல்லை நம்ம வெளியே தூக்கி போட்டுறோம், அடுத்த வாட்டி நம்ம காலில் பட்டுறோம்னு சொல்லி நானும் அவனும் சேர்ந்து தூக்கும் போது அந்த சிலை
குளத்துல இருந்து எடுத்தீங்களா?
குளத்துல இருந்து அம்பால சுயம்பு வந்தவ. அப்படிதான் என்னோட ஆன்மீக இது. ஆன்மீகம் பெரிய இது இருக்குது, அதை நான் உங்களுக்கு சுருக்கி நான் சொல்கிறேன். நான் அப்படி தான் அம்பால குளத்துலேருந்து வந்தனால அப்படியே அந்த குளத்துலேருந்து எடுத்து வழிபட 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 மாந்திரிகம்னா என்ன, இந்த மாந்திரிகத்தை வச்சு மக்களுக்கு என்ன தீர்வு கொடுக்க முடியும், பரிகாரம்னா என்ன, மூலிகைனா என்ன, சித்திரங்கள்னா என்ன, பிரபஞ்சம்னா என்ன, ஒவ்வொரு விஷயமும் கற்றுக்கிட்டு இன்னும் கற்றுட்டு இருக்கேன். இன்னும் சில விஷயங்கள் மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்கேன் மேம்.
உங்களை தேடி நிறைய பேர் வந்துட்டு நல்ல விஷயத்துக்கும் வராங்க, கெட்ட விஷயத்துக்கும் வராங்க, மை மாந்திரிகமும் வருவாங்க, அருள்வாக்கும் வருவாங்க. நீங்க ஏதாவது நான் இதுவே இதெல்லாம் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு ஏதாவது தவிர்த்திருக்கீங்களா?
இப்போ வந்து த பண்ணவே மாட்டேன்னா தவறான விஷயத்த பண்ண மாட்டேன். இப்போ வந்து அடுத்த வீட்டு பொண்ணை கேட்பான், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தவறான விஷயம் கேட்பான், அப்புறம் ஒருத்தனை அழுக்கணும்னு கேட்பான், ஒருத்தனை கை கால் வழங்காம பண்ணணும்னு கேட்பான், வாய் கூசாமல் நிறைய பேர் நான் எவ்வளோ வேணாலும் தருவேன்னு கேட்பான். அந்த மாதிரி தவறான விஷயத்துக்கு நான் செய்ய மாட்டேன்.
தவறான விஷயத்துக்கு எதுவுமே நீங்க தொட போறது கிடையாது.
எதுவுமே தவறான விஷயத்துக்கு எதுக்கு செய்யணும்? வாழ்றது கொஞ்சம் காலம் தான், அது வரைக்கும் நிம்மதியாக வாழ்ந்துட்டு போக வேண்டியது தானே. இந்த ஆன்மீகம் என்றது புனிதமானது, அதை வளர்க்குறதுக்கு ஆள் கிடையாது, அதில் பிழைக்கிறதுக்கு ஆள் இருக்குது. நானும் பிழைக்கிறேன், எல்லாருமே பிழைச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த புனிதமான விஷயத்தை வெளியூருக்கு கொண்டு வரதுக்கு ஆள் கிடையாது, புனிதமானது. அதான் சொல்கிறேனே, எல்லாருமே ஆன்மீகத்தை வச்சு பிழைக்க தான் செய்கிறாங்க. அது நானும் சரி எல்லாரும் சரி, நானும் நல்லவன்லாம் சொல்ல மாட்டேன், இருக்கிற உண்மையை சொல்கிற மக்களுக்கு இல்லை.
சரி, இன்னொரு
அதுதான் மக்கள் வந்து என்ன ரொம்ப பிடிக்குது.
சரி இன்னொரு ஒரு கேள்வி. ஆஹ் இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ இதுல யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத நினைக்கிறீங்க?
எந்த கட்சி வந்தால் என்ன, நல்ல நல்ல கட்சி வரணும், நல்லபடியாக இந்த மக்களை வரணும்.
இல்ல அது ஓகே, ஒரு பொதுமக்களா நம்ம அதை சொல்லலாம். நீங்க அருள்வாக்கு சொல்றவர்ல, நீங்க அதை பத்தி சொன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அருள்வாக்கு சொல்கிறது மக்களோட அந்த பிரச்சனையை சொல்கிறவங்க தான். நம்ம இந்த நாட்டே ஆள்ற இதை பற்றி நம்ம எப்படி சொல்கிறது?
இல்ல அது கணிச்சு சொல்றது தானே, இதுவும் ஒரு கணிப்பு தானே.
என்னோட எனக்கு வந்து நான் அதிகமாக இந்த ஊடகத்தில் பார்க்குறது நம்ம ஒன்று இந்த சீமான் சார் இருக்கார் பாருங்கள், அவர் நல்லா மக்களோட நான் தமிழன்னு சொல்லி பேர் வச்சுருக்காரு. அதில் என்ன தெரியுது, நான் தமிழன்டா, தமிழன்னு சொல்கிற தலை நிமிர்ந்துன்றான்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா. ரொம்ப அருமையான ஒரு மனிதர் அவர். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்னோட கணிப்பில் அவரோட ராசி எனக்கு தெரியும், அவரோட சில ஜாதகம் நமக்கு தெரியனால அவர் நிச்சயமாக வந்து இந்த இடத்துல இந்த சீமான் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவர் வந்து சில இடத்துல கைப்பற்றுவார். நல்லா அவரோட கட்சி வந்து பலமாயிடும், அசைக்க முடியாத ஒரு புலியாயிடுவார் அதுக்கப்புறம். அதனால் சீமான் அவர்களுக்கு ஓட்டு போட்டு நீங்கள் வர வச்சிங்கன்னா மக்களோட அந்த கஷ்டத்தை புரிஞ்சு இந்த நாடு சுகாதாரமாக இருக்கும். மற்றபடி இன்னொன்று வேற என்ன, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த கட்சி தெரியும். ஆனால் மற்றபடி எந்த கட்சிக்கும் நான் ஆதரவு கிடையாது. எந்த கட்சி வந்தாலுமே மக்களுக்கு நல்லது செய்யணும், அவ்வளோதான். பா மக் பெண்களுக்கு நடக்கிற அந்த கொடுமையை தடுக்கணும், அப்புறம் ஊழல் சட்டத்தை தடுக்கணும், ஏழைங்களுக்கு குரல் கொடுக்கணும். அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணாலே அடுத்தடுத்து நீங்கள் தான் முதலமைச்சர், நீங்கள் தான் எல்லாமே.
ஓகே, இப்போ நீங்க சொன்னது வந்து எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பொதுமக்களா நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு அருள்வாக்கு வந்து சொல்ற மாதிரி நீங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து சீமான் அவர்கள் தான் வெற்றி பெறுவாரு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க சொல்ல வரீங்களா, இல்ல ஒரு பொதுமக்களா சொல்ல வரீங்களா?
நானும் ஒரு மக்களாக இருந்தா நான் சொல்கிறேன், நானும் ஒரு மக்கள், நானும் ஒரு ஓட்டு போடுற மக்களாக இருந்தா சொல்கிறேன், எனக்கும் உரிமை இருக்குது சொல்கிறதுக்கு. அதனால் நானும் சொல்கிறேன். அதான் சொல்கிறேன், இப்பயும் அருள்வாக்குன்றது ஒரு இதான விஷயம் கிடையாது. அதனால் அருள்வாக்கு எந்தெந்த நேரத்தில் சொல்கிறோமோ அந்தந்த நேரத்தில் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அதுக்கு தெளிவான ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன் நான்.
ஓகே, my maandhreegam, மந்திரம் தந்திரம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
சிவசக்தி நமர், குருவே நமர். நன்றிங்கம்மா.